அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, இது கொள்கை வகுப்பு. இந்த வகுப்பில் நாம் இன்ஷா அல்லாஹ் விதி தொடர்பாக இஸ்லாம் என்ன சொல்கிறது என்பதை பார்க்கலாம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நம்மை படைத்த ஏக இறைவனாகிய அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய கல்வி மிக மிக விசாலமானது. அல்லாஹ்வுடைய கல்வி எவ்வளவு விசாலமானது என்று சொன்னால், ஆறாவது அத்தியாயத்தின் ஐம்பத்தி ஒன்பதாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், وَعِنْدَهُ مَفَاتِحُ الْغَيْبِ لَا يَعْلَمُهَا إِلَّا هُوَ وَيَعْلَمُ مَا فِي الْبَرِّ وَالْبَحْرِ. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு அல்லாஹ்விடத்தில் தான் மறைவான சாவிகள் இருக்கின்றன. அந்த மறைவான விஷயங்களை அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் அறிய மாட்டார்கள். கடலில் என்ன இருக்கிறது அதுவும் அல்லாஹ்வுக்கு தெரியும். பூமியில் என்ன இருக்கிறது தரையில் அதுவும் அல்லாஹ்வுக்கு தெரியும். எந்த அளவிற்கு என்றால் அல்லாஹ் அந்த வசனத்தில் சொல்கிறான், وَمَا تَسْقُطُ مِنْ وَرَقَةٍ إِلَّا يَعْلَمُهَا. ஒரு இலை கீழே விழுந்தாலும் மரத்திலிருந்து அது எந்த நேரத்தில் விழும் என்று அல்லாஹ்வுக்கு ஏற்கனவே தெரியும். அல்லாஹ் அதை எழுதி வைத்திருக்கிறான். விதியில் அல்லாஹ் அதை எழுதி வைத்திருக்கிறான். இந்த அளவிற்கு அல்லாஹ்வுடைய கல்வி, அல்லாஹ்வுடைய ஞானம் விசாலமானது. அந்த கல்வியை வைத்து அல்லாஹ் என்ன செய்தான்? இந்த உலகத்தில் மனிதர்களுக்கு அல்லது மனிதர்கள் அல்லாத படைப்பினங்களுக்கு யார் யாருக்கு என்ன நடக்கும், என்ன நிகழும் என்பதையெல்லாம் ஏற்கனவே எழுதி வைத்து விட்டான். இந்த விதி அல்லாஹ் எப்போது எழுதினான் என்று சொன்னால், ஹதீஸிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், அல்லாஹ் முதன் முதலாக படைத்த படைப்பினங்களில் ஒன்றுதான் இந்த பேனா. அல்லாஹ் முதன் முதலாக தன்னுடைய அர்ஷ் சிம்மாசனத்தை படைத்தான். தண்ணீர், தண்ணீர் மீது அல்லாஹ்வுடைய சிம்மாசனம் இருந்தது, தண்ணீரை படைத்தான். அதே போலதான் பேனாவை அல்லாஹ் படைத்தான். பேனாவை படைத்த அல்லாஹ் விதி எழுதினான். எல்லா விதியும், வானங்கள், பூமி, அதில் உள்ள மனிதர்கள், தாவரங்கள், விலங்குகள், அத்தனை படைப்பினங்கள் குறித்தும் அல்லாஹ் எல்லா விஷயங்களையும் எழுதிவிட்டான். இது எப்போது நடந்தது என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், வானங்களும் பூமியும் படைக்கப்படுவதற்கு ஐம்பதாயிரம் வருடங்கள் முன்பு, விதி எழுதிய ஐம்பதாயிரம் வருடங்கள் பிறகுதான் அல்லாஹ் வானங்களை, பூமியை, அதற்கு மத்தியில் உள்ள விஷயங்களை எல்லாம் படைத்தான். அதற்கு பிறகு ஒரு காலகட்டத்தில் மனிதர்களை எல்லாம் படைத்தான். ஆக அல்லாஹ்வுடைய கல்வி விசாலமானது. அல்லாஹ் தன்னுடைய கல்வியில் இருந்த அந்த விஷயங்களை விதியாக எழுதி வைத்தான். அல்லாஹ் எதை எழுதி வைத்தானோ அல்லாஹ்வுக்கு என்ன நடக்கும் என்று தெரியும். அல்லாஹ் அதை எழுதி வைத்தான். அல்லாஹ் எழுதி வைத்த அந்த விஷயத்தை அல்லாஹ் நாடும் பொழுது அல்லாஹ்வுடைய நாட்டப்படி அது உலகத்தில் நிகழும். அது எக்ஸிஸ்டன்சிலே உள்ளமையில் வரும். அது ஒரு சம்பவமாக நடக்கும் அல்லாஹ் நாடும் பொழுது. இதை நாம் என்ன செய்ய வேண்டும் அன்பார்ந்தவர்களே? நம்பிக்கை கொள்ள வேண்டும்.
இந்த விஷயத்திலே நாம் உண்மையான நம்பிக்கையாளர்களாக இருந்தால், வாழ்க்கையில் நல்லது நடந்தால், அல்லாஹ்வுடைய நாட்டுப்படி நல்லது நடந்தது, சந்தோஷமாக அதை நாம் ஏற்றுக்கொள்வோம். ஆனால் பிரச்சனை என்ன? வாழ்க்கையில் சில பிரச்சனைகள், சில துன்பங்கள், சோதனைகள் வந்தால்தான் சில பேர் தடம் புரண்டு போய்விடுகிறார்கள், தடுமாறுகிறார்கள். அப்படிப்பட்ட சந்தர்ப்பங்களில் தான் மிக முக்கியமாக நாம் எல்லாமே அல்லாஹ்வுடைய நாட்டுப்படி நடக்கிறது, அல்லாஹ்வுடைய விதிப்படிதான் நடக்கிறது என்பதை உறுதியாக நம்பிக்கை கொள்ள வேண்டும். பிரச்சனைகள் வரும் பொழுது குறிப்பா அந்த பிரச்சனைகள் அன்பானவர்களே மார்க்க ரீதியான பிரச்சனையாக இருந்தால் அல்லாஹ்வுடைய விதிப்படிதான் என்று சொல்லி நாம் இருந்துவிடக்கூடாது. மாறாக நம்மால் இயன்ற முயற்சி என்ன, நம்மால் என்ன செய்ய முடியும், அதை செய்ய வேண்டும். எல்லாமே அல்லாஹ்வுடைய விதி என்று விதியை நம்பிக்கை கொண்டு உட்கார்ந்து விடக்கூடாது முயற்சி செய்யாமல். இப்படி இஸ்லாம் சொல்லவில்லை. விதி உண்டு, அல்லாஹ் எழுதிய விதி உண்டு, விதிப்படிதான் நடக்கும். ஆனால் மனிதனாக நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும் என்றுதான் இஸ்லாம் சொல்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விதி குறித்து பேசும்பொழுது ஒரு சஹாபி, ஒரு நபித்தோழர் சொல்கிறார், யா ரசூலல்லாஹ், எல்லாமே விதிப்படிதான் நடக்கும் என்று சொன்னால் மக்களை நாம் விட்டுவிடலாமே, நல்லதை செய்யுங்கள் தீமை செய்யாதீர்கள் என்று சொல்ல தேவையில்லையே, அவரவர்கள் செய்ய வேண்டியதை செய்வார்களே, விட்டுவிடலாமே என்று சொல்ல ரசூல் சொன்னார்கள், இல்லை, இஅமலூ, நீங்கள் அமல் செய்யுங்கள், முயற்சி செய்யுங்கள், அது உங்களுடைய பொறுப்பு. அடுத்து என்ன நடக்கும் அது எல்லாமே அல்லாஹ்வுடைய விதிப்படிதான், ஆனால் முயற்சி செய்வது உங்களுடைய பொறுப்பு என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்தினார்கள். அந்த அடிப்படையில் தொழாமல் ஒருவன் இருந்து கொண்டு தொழுகைக்கு வா, நேரத்தில் வக்தில் தொழு என்று சொன்னால் விதிப்படிதான் எல்லாமே நடந்து கொண்டிருக்கிறது, நான் தொழ மாட்டேன் என்று விதியில் எழுதிவிட்டால் நான் என்ன செய்ய முடியும் என்று விதி ஆதாரமாக காட்டி பேசக்கூடாது. தப்பு. தவறு செய்வதற்கு விதியை ஆதாரமாக காட்டக்கூடாது. மாறாக நம்மால் என்ற முயற்சியை அங்கு செய்ய வேண்டும், அது நம்முடைய பொறுப்பு. ஒருவன் சத்திய கொள்கை ஏற்காமல் அதை நிராகரிக்கிறார், மறுக்கிறார். கேட்டால் இறைவன் உங்களுக்கு இஸ்லாத்தை நாடினான், எனக்கு இஸ்லாத்தை நாடவில்லை, நீங்கள் இந்த கொள்கை ஏற்க வேண்டும் என்று இறைவன் நாடினான், எனக்கு நாடவில்லை என்று ஆதாரம் காட்ட முடியாது. மாறாக சிந்தித்து பார்க்கக்கூடிய தன்மையை அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கிறான், பகுத்தறிவை தந்திருக்கிறான், நாட்டம் will power என்று ஒன்று நமக்கு அல்லாஹ் வழங்கி இருக்கிறான். அதை பயன்படுத்தி நல்லது கெட்டது என்று பிரித்து பார்த்து நல்லதை தேர்வு செய்ய நாம் முயற்சிக்க வேண்டும். நம்முடைய முயற்சியும் அவசியம். அடுத்து இறுதியாக என்ன நடக்கும் என்பது அல்லாஹ்வுக்கு தெரியும். ஆனால் முயற்சி செய்வது நம்முடைய பொறுப்பு. ஆனால் சில மக்கள் நினைச்சுகிறார்கள், இந்த விதியை ஆதாரமாக காட்டி நல்லதை தேர்வு செய்யாமல் இருப்பதற்கு அதை ஒரு சாக்காக பயன்படுத்துகிறார்கள். சரி, இதே விஷயத்தை இப்படி செய்வது தவறு என்பதை புரிய வைப்பதற்கு இதே விஷயத்தை அவர்கள் உலக வாழ்க்கை விஷயத்தில் இம்ப்ளிமெண்ட் செய்வார்களா என்று கேட்டால் இல்லை. அப்படிப்பட்ட சில உதாரணங்களை நாம் எடுத்துக்கொள்வோம். உலக வாழ்க்கை சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் என்று வந்தால் விதியில் என்ன இருக்கிறதோ அதை தானே செய்ய முடியும், நான் ஒன்றும் செய்ய மாட்டேன் என்று சொல்ல மாட்டார்கள். மார்க்க ரீதியான விஷயம் வந்தால் தான் இப்படி பேசுகிறார்கள். அதற்கு பாருங்கள் ஒரு ஒரு உதாரணம். ஒருவர் ஒரு கஷ்டப்பட்டு கூலி வேலை செய்து அல்லது சாக்கடையில் இறங்கி அதை சுத்தம் செய்யக்கூடிய வேலை செய்து வீட்டை குடும்பத்தை நடத்தக்கூடிய ஒருவருக்கு பிறந்த ஒரு பிள்ளையாக இருந்தால் அவர்களுக்கு பள்ளிக்கூடம் காலேஜ் என்கிற படிப்பை எல்லாம் அவர்கள் அந்த தந்தை கொடுத்தால் அந்த மகன் என்ன, என்னுடைய தந்தை சாக்கடையில் இறங்கி கஷ்டப்பட்டு வேலை செய்துதான் சம்பாதித்து குடும்பத்தை நடத்தக்கூடியவராக இருந்தார், நானும் அதே வழியில் பயணிப்பேன், என்னுடைய விதி அதுதான், தந்தை அதான் செய்தார்கள், நானும் அதை தான் செய்வேன், என்னுடைய விதி அதுதான், மேலும் என்னுடைய மூதாதைகளை தான் நான் பின்பற்றுவேன் என்று சொல்வார்களா? அல்லது ஸ்கூல் காலேஜ் படித்த பிறகு நல்ல உத்தியோகத்தை நான் பார்ப்பேன், என்னுடைய தந்தை செய்யாத விஷயங்களையும் அவர்கள் அடையாத முன்னேற்றங்களையும் நான் அடைந்து குடும்பத்தை நான் வளப்படுத்துவேன் என்று சொல்வார்களா? ஆக உலக விஷயம் என்று வந்தால் தன்னுடைய அறிவு, தன்னுடைய will power, தன்னுடைய திறமை அதெல்லாம் படித்து முன்னேற வேண்டும் என்று சொல்பவர்கள் மார்க்க ரீதியாக வரும் பொழுது மாத்திரம் என்ன செய்கிறார்கள்? உங்களுக்கு இறைவன் அதை நாடினான், நீங்கள் இருந்து போங்கள், நமக்கெல்லாம் இதை இறைவன் இதை தான் நாடி இருக்கிறான், அல்லது என்னுடைய மூதாதைகள் இந்த வழியில் தான் இருந்தார்கள், ஆகவே நானும் அதே வழியில் பயணிப்பேன் என்று சொல்வார்கள். உலக விஷயத்தில் அப்படி சொல்ல மாட்டார்கள். அவர்கள் இருந்ததை விட சிறப்பாக நான் இருக்க வேண்டும், அதற்கு தன்னுடைய திறமை தன்னுடைய அறிவெல்லாம் பயன்படுத்துவார்கள். அதே அறிவு அதே திறமையை பயன்படுத்திதான் மார்க்க விஷயத்தில் நன்மையை தேர்வு செய்ய வேண்டும் என்று மார்க்கம் சொல்கிறது. உதாரணத்திற்கு ஒருவர் பயங்கரமாக ஒருவருக்கு பசி, அவருக்கு முன்னால் உணவு வகைகள் நல்ல நல்ல உணவு வகைகள் கொண்டு வரப்படுகிறது. கொண்டு வந்த பிறகும் அவர் கையை நீட்டி அதை எடுத்து சாப்பிடாமல் அப்படியே உட்கார்ந்து இருக்கிறார். கேட்டால் என்ன, நான் கையை நீட்ட மாட்டேன், நான் முயற்சி செய்ய மாட்டேன், அதை சாப்பிட வேண்டும் என்று நான் மூளையை பயன்படுத்த மாட்டேன், யோசிக்க மாட்டேன், இறைவன் எனக்காக நாடினால் நான் கண்டிப்பாக சாப்பிடுவேன் என்று முயற்சி செய்யாமல் கையை நீட்டாமல் உட்கார்ந்திருப்பாரா? இல்லையே. பசி எடுக்கிற எடுக்கிறது தெரியும், கையை நீட்டி எடுத்து சாப்பிட வேண்டும், அதை மென்று சாப்பிட வேண்டும் என்கிற அந்த அறிவு உண்டு, அதை செய்ய வேண்டும் என்கிற நினைவு உண்டு, அதற்கு முயற்சி செய்கிறார்களா இல்லையா? பசி எடுக்கிறது பயங்கரமாக, வீட்டில் எதுவும் எதுவும் இல்லை என்றால் ஹோட்டலை தேடி நடந்து செல்கிறார்களா இல்லையா? எந்த ஹோட்டலில் நல்ல டிஷ் கிடைக்கும் என்று ரிவ்யூஸ் படித்து அதை தேர்வு செய்கிறார்களா இல்லையா?
அதே போல்தான் மார்க்க விஷயத்திலும் தேர்வு செய்ய வேண்டும். எந்த அறிவை, எந்த நாலேஜ், எந்த டேலண்ட், எந்த will power போன்ற விஷயங்களை நாம் உலகத்துக்காக பயன்படுத்துகிறோமோ, நல்லதை தேர்வு செய்வதற்கு, கெட்டதை தவிர்ப்பதற்கு, அதே புத்தி சுவாதீனம், அதே அறிவு, அதே டேலண்ட், அதே வில் பவரை தான் மார்க்க விஷயத்திலும் பயன்படுத்த வேண்டும். அங்கு விதி, மூதாதைகள் இப்படிதான் செய்தார்கள், கால காலமாக நம்முடைய பெரியோர்கள் இப்படிதான் செய்தார்கள் என்றெல்லாம் ஆதாரம் காட்டக்கூடாது. மாறாக தன்னுடைய அந்த அறிவை பயன்படுத்த வேண்டும். நல்லது கெட்டதை பிரித்து பார்த்து நல்லதை தேர்வு செய்ய வேண்டும் என்று இஸ்லாம் சொல்கிறது. ஆக எல்லாமே விதிப்படிதான் நடக்கும். ஆனால் அல்லாஹ் நமக்கு கொடுத்த அந்த அறிவை பயன்படுத்தி சிந்தித்து பார்த்து நல்லதை தேர்வு செய்வது நம்முடைய பொறுப்பு. ஆம், நம்முடைய முயற்சிக்கு அப்பாற்பட்ட விதத்திலே உலக வாழ்க்கை நமக்கு ஏதாவது ஒரு சோதனை, பிரச்சனை வந்தால் அங்கு விதி ஆதாரமாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்போது நமக்கு ஒரு ஆறுதல் கிடைக்கும். அங்கு நம்முடைய will power, நம்முடைய முயற்சிக்கு இடம் கிடையாது. ஒருவர் வெளியே புறப்படுகிறார், எதிர்பாராத விதத்தில் ஒரு ஆக்சிடென்ட். இங்க நான் அவருடைய will power அதெல்லாம் பயன்படுத்தி அவர் ஆக்சிடென்ட் செய்து கொண்டார். அவருடைய எதிர்பார்ப்பு இல்லாமல் ஒரு விஷயம் நடந்து விட்டது. அங்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? இது இறைவன் நாடிய ஒரு விஷயம், இறைவன் விதியில் எழுதிய ஒரு விஷயம். நாம் அதை என்ன செய்ய முடியாது, தடுக்க முடியாது. விதியில் எழுதப்பட்டது நடந்தே தீரும், அதை தவிர்க்க முடியாது என்று அந்த இடத்தில் நாம் விதி ஆதாரமாக எடுத்துக்கொண்டால் மனதுக்கு ஒரு ஆறுதல். இல்லை என்றால் என்னாகும்? பார்த்து போயிருந்தால் அந்த ஆக்சிடென்ட் நடந்திருக்காதே, சற்று கவனக்குறைவாக போனதுனால் இந்த ஆக்சிடென்ட், அல்லது கொஞ்சம் தாமதமாக போயிருந்தால் இப்படி நடந்திருக்காதே, அல்லது சற்று சீக்கிரமாக வெளியேறியிருந்தால் நிதானமாக போயிருக்கலாம், ஆக்சிடென்ட் நடந்திருக்காதே, அவசர அவசரமாக போய் தான் இப்படி ஆக்சிடென்ட் நடந்தது என்று பல விதமாக குழப்பங்கள் ஏற்படும். இதெல்லாம் கிடையாது. நாம் வேண்டும் என்றே இதை செய்யவில்லை, அல்லாஹ்வுடைய நாட்டப்படி அது நடந்தது, இனிமேல் பார்த்திருக்கலாம். ஆனால் இப்போது நடந்த இந்த விஷயம் விதிப்படி என்று நினைத்து விட்டுவிட வேண்டும். அதே நேரத்தில் நாம் நம்பிக்கையாளர்களாக இருந்தால் உலக வாழ்க்கையில் அல்லாஹ்வுடைய நாட்டப்படி விதிப்படி சில பிரச்சனைகள் வந்தால் அந்த நேரத்தில் விதியை நம்பிக்கை கொள்வதோடு தன்னுடைய உள்ளத்துக்கு ஆறுதல் தரும் விதமாக, நம்முடைய உள்ளத்துக்கு ஆறுதல் தரும் விதமாக அல்லாஹ் நமக்கு பல நற்செய்திகளை சொல்லியிருக்கிறான். ஒரு விதத்திலே என்ன நற்செய்தி? இது ஆக்சிடென்ட் நடந்து விட்டது, அல்லாஹ்வுடைய விதிப்படி நடந்தது, அதை தவிர்க்க முடியாது, என்ன பண்ண முடியும் என்று நம்பிக்கை கொள்வதோடு இன்னொரு ஆறுதல் என்ன? மார்க்கம் சொல்லக்கூடிய ஆறுதல் நமக்கு, ஒரு மூமினுடைய நம்பிக்கையாளருடைய காலில் முள் தேய்த்து விட்டாலும் பாவங்கள் மன்னிக்கப்படும். ஒரு முள் தேய்த்து விட்டாலே பாவம் மன்னிக்கப்படும் என்றால் அவ்வளவு பெரிய ஆக்சிடென்ட் நடந்து கால் பிராக்சர், கை பிராக்சர், எவ்வளவு வலி, இதற்கெல்லாம் என்னுடைய பாவங்களை எல்லாம் அழித்து என்னை சுத்தமாக்க மாட்டானா? இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் என்னுடைய பாவங்களை அழித்து விடுவான் என்று நம்ப வேண்டும். அப்படி நம்பினால் அல்லாஹ் விதியில் எழுதிய அந்த தீங்கு, அந்த தீமையை நாம் என்ன செய்வோம்? ஏற்றுக்கொள்வோம். அல்லாஹ்வுக்கு எதிராக, விதிக்கு எதிராக பேச மாட்டோம். அல்லாஹ் விதியில் நாடினான், அல்லாஹ் நாடியது நடந்தது. ஆனால் அல்லாஹ் என்ன செய்வான்? இதற்கு பதிலாக என்னுடைய பாவங்களை மன்னிப்பான். அல்ஹம்துலில்லாஹ். உலக வாழ்க்கையில் வந்த ஒரு வலிக்கு பதிலாக மறுமை வாழ்க்கையின் ஒரு வலியை விட்டு அல்லாஹ் என்னை பாதுகாத்து விடுவான், பாவங்களை சுத்தம் செய்து விடுவான். அல்ஹம்துலில்லாஹ்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் இடிபாட்டில் சிக்கி இறந்து விடுகிறார்களோ அவர்கள் ஷஹீத், அல்லாஹ்வின் பாதையில் அறப்போர் புரிந்து தன்னுடைய உயிரை தியாகம் செய்த ஷஹீத் மாதிரி அவர்கள் என்று சொன்னார்கள். ஆகையால் யாராவது இடிபாட்டில் சிக்கி இறந்து விட்டால் உறவினர்கள் மனக்குழப்பத்துக்கு ஆளாக தேவையில்லை. அல்லாஹ்வுடைய விதி, அல்லாஹ் எழுதிவிட்டான், இதை தவிர்க்க முடியாது. அங்கிருந்து வெளியே போயிருக்கலாமே, வேறு இடத்தில் போய் தங்கியிருந்தால் இப்படி நடந்திருக்காதே, சற்று முன் நான் வெளியே வந்தது போல் இவர்களும் வெளியே வந்திருந்தால் தப்பித்திருப்பார்களே. இல்லை, அல்லாஹ்வுடைய விதி, விதிப்படிதான் நடக்கும். அதே நேரத்தில் உறவினர்களை இழந்த உயிரோடு இருப்பவர்களுக்கு ஒரு ஆறுதல் என்ன? இடிபாட்டில் சிக்கியவர்களை நபிகள் நாயகம் ஷஹீத் என்று சொன்னார்கள். ஆக என்னுடைய இந்த உறவினர்களுக்கு அல்லாஹ் ஷஹீதுடைய அந்தஸ்தை தருவான். ஆக இப்படி அன்பானவர்களே, உலக வாழ்க்கையில் வரக்கூடிய துன்பங்கள், சோதனைகளை அல்லாஹ்வுடைய விதி, இதை தவிர்க்க முடியாது என்பதாக நாம் நம்பிக்கை கொள்வதோடு, இப்படிப்பட்ட எந்த முசீபத்தாக இருந்தாலும் மார்க்கத்தில் அதற்கு ஒரு நற்செய்தி சொல்லப்பட்டிருக்கும் நிச்சயமாக. அதையும் நாம் சேர்த்து நம்பிக்கை கொண்டால் மனசுக்கு ஒரு ஆறுதல். ஒரு தம்பதிக்கு குழந்தை பிறந்த அந்த குழந்தை இறந்து விட்டால் எவ்வளவு பெரிய மனவேதனை அது. ஆனால் இறை நம்பிக்கையாளராக இருந்தால் அவர்கள் எப்படி அந்த சோதனையை கையாள வேண்டும்? அல்லாஹ் நமக்காக இந்த குழந்தையை நாடவில்லை. அதாவது இந்த குழந்தை வளர்ந்து சிறுவனாக அல்லது பெரியவனாக மாறி நம்மோடு வாழ வேண்டும் என்று அல்லாஹ் நாடவில்லை. அல்லாஹ் விதி எழுதவில்லை. அல்லாஹ் அந்த குழந்தைக்கு எழுதிய ஆயுட்காலம் அவ்வளவுதான். நாம் எப்படி அந்த குழந்தையை அல்லாஹ்வுடைய நாட்டத்தை மீறி வளர்க்க முடியும், பெரியாளாக்க முடியும், அந்த குழந்தையோடு வாழ முடியும்? அல்லாஹ் நாடவில்லை. அல்லாஹ் நாடினால் அடுத்த குழந்தை பிறக்கும். ஆனால் இந்த குழந்தைக்கு அல்லாஹ் ஆயுட்காலத்தை இவ்வளவுதான் நாடியிருந்தான். இது அல்லாஹ்வுடைய நாட்டம். கத்தரல்லாஹு மா ஷாஅ ஃபஅல். அல்லாஹ் நாடினா நாடியதுதான் அல்லாஹ் செய்தான். அல்லாஹ்வுடைய நாட்டத்தை மீறி மீறி ஒன்றும் செய்ய முடியாது. அதே நேரத்தில் என்ன, இப்படி ஒரு குழந்தை இறந்து விட்டால் அந்த குழந்தை இழந்த அந்த பெற்றோர் பொறுமையை கடைபிடித்தால் அவர்களுக்கெல்லாம் சொர்க்கத்திலே பைத்துல் ஹம்த் என்கிற வீடை கட்டி தருவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். மேலும் அந்த சிறு பிள்ளையாக இருக்கும் பொழுது இறந்து போன அந்த குழந்தைகள் நாளை மறுமை நாளிலே டைரக்ட் சொர்க்கம்தான், அவர்களுக்கு கேள்வி கணக்கு எல்லாம் கிடையாது. குழந்தை பருவத்தில் இறந்த அந்த குழந்தைக்கு சொர்க்கம் நிச்சயம். வளர்ந்து நல்லவனாக இருப்பார்களா கெட்டவர்களாக இருப்பார்களா தெரியாது, ஆனால் குழந்தை பருவத்தில் இறந்து இருக்கிறார்கள், சொர்க்கம் நிச்சயம். சொர்க்கவாசி நம்முடைய குழந்தை என்றவர்கள் யோசிக்க வேண்டும். அப்படிப்பட்ட சொர்க்கவாசி குழந்தைகள் தன்னுடைய பெற்றோரை கூட என்ன செய்வார்கள்? யா அல்லாஹ், என்னுடைய தந்தை வராமல் நான் சொர்க்கத்துக்கு போக மாட்டேன் என்று தந்தையும் அவர்கள் அழைத்துச் செல்வார்கள் என்கிற அர்த்தத்தில் எல்லாம் ஹதீசுகள் உண்டு. இப்படிப்பட்ட தகவல்களை நாம் யோசித்து பார்த்து உலக வாழ்க்கையில் வரக்கூடிய எந்த சோதனையாக இருந்தாலும் அதை கையாள வேண்டும். அதே மறுமை வாழ்க்கை விஷயத்திலே ஏதாவது ஒரு பிரச்சனை என்றால் அதில் நான் என்ன தவறு செய்கிறேன், அதை சீர்திருத்துவது, சரி செய்வது, நன்மையான விஷயங்களை தேர்வு செய்வது, நேரான பாதையில் பயணிப்பது, அது என்னுடைய பொறுப்பு. எப்படி உணவு வந்தால் அறிவை பயன்படுத்தி நான் சாப்பிடுகிறேனோ, ரோடில் இருக்கும் பொழுது ஒரு பேருந்து வந்தால் உடனே இங்கங்கு நான் ஓடி தன்னை காப்பாற்ற முயற்சிக்கிறேனோ, அதே போல்தான் மறுமை வாழ்க்கை விஷயத்திலே கூட முயற்சி செய்வது என்னுடைய பொறுப்பு என்பதை உணர்ந்து நாம் விதியை நம்ப வேண்டும். அதே நேரத்தில் மார்க்க விஷயங்கள் அல்லது உலக விஷயங்களை கையாள வேண்டிய விதத்தில் கையாள வேண்டும். ஆனால் இதை புரிந்து கொள்ளாத சில மக்கள், இதில் குறிப்பாக அல்லாஹ் ரசூலை நம்பிக்கை கொண்டவர்களாக இருந்தும் கூட சில பேர் தொடர்ந்து வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனை வந்தால் என்ன செய்கிறார்கள்? நம்பிக்கையை விட்டு தடம் புரண்டு போகிறார்கள் என்பதை சமூகத்தை நம்மால் பார்க்க முடிகிறது. இது விதியை சரியாக நம்பிக்கை கொள்ளாத ஒரு விஷயத்தின் வினை, இது அதனுடைய வெளிப்பாடு. அல்லாஹ் நமக்கு விதியை உறுதியாக நம்பிக்கை கொள்ளக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. மார்க்க விஷயங்களை, உலகம் சார்ந்த விஷயங்களை எப்படி கையாள வேண்டுமோ மார்க்க ஒளியில் அந்த விதத்தில் கையாளக்கூடிய பாக்கியத்தை நமக்கு தருவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.